உடற்பயிற்சியின் நோக்கம் எதுவாக இருந்தாலும் அதை முறையாக செய்யாதபோது அதற்கான பலன்கள் நிச்சயம் கிடைக்காது. உடற்பயிற்சிக்கு முன்போ உடற்பயிற்சியின் போதோ உடற்பயிற்சிக்கு பிறகோ செய்ய வேண்டியவை பற்றி ஜிம் பயிற்சியாளர்களிடம் கேட்டு தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். உடற்பயிற்சி செய்யும் பலரும் செய்யக்கூடிய தவறுகள் நிறையவே இருக்கின்றன. அவற்றில் சிலவற்றை பற்றி பார்ப்போம். ஒர்க் அவுட் முடிந்ததும் கார்போஹைட்ரேட் உணவுகளை உண்ணக்கூடாது. இவை உடல் எடையை அதிகரிக்க வழிவகுக்கும். மாறாக அதிக புரோட்டீன் சத்துள்ள உணவுகளை உண்பதால் அவை உடலின் தசை வளர்ச்சிக்கு உதவும். ஒர்க் அவுட் செய்த பிறகு ட்ரெட்மில்லில் ஓடுதல், சைக்கிளிங் போன்ற கார்டியோ வார்ம் அப் வகை பயிற்சிகளை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏற்கனவே கடுமையான உடற்பயிற்சிகளை செய்துவிட்டு மீண்டும் வார்ம் அப் பயிற்சிகளை செய்வதால் அது மூட்டுகளையும் தசைகளையும் பாதிக்கும். உடற்பயிற்சி செய்வதற்கு முன்புதான் இவற்றை செய்ய வேண்டும். உடற்பயிற்சி முடித்த பிறகு ஸ்ட்ரெச்சிங் பயிற்சிகளைத்தான் செய்ய வேண்டும். அடுத்ததாக உடற்பயிற்சி செய்து முடித்ததும் தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். அதே நேரத்தில் குறைந்தபட்சம் 5 நிமிட இடைவேளைக்கு பிறகே குடிக்க வேண்டும். ஏனெனில் கடுமையான உடற்பயிற்சியின் போது அதிகமாக இருந்த இரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பு சாதாரண நிலைக்கு வர சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளும். எனவே உடனே தண்ணீர் குடிப்பதை தவிர்த்து விடுங்கள். அடுத்ததாக ஒர்க் அவுட் முடித்தவுடன் உடல் களைப்பாக இருப்பதாக உணர்ந்தால் உடனே அதிகம் சர்க்கரை சேர்க்கப்பட்ட குளிர்பானங்களையோ சோடா போன்றவற்றையோ குடிக்கக்கூடாது. அதிகமான சர்க்கரை மீண்டும் உடலில் கலோரிகளை அதிகரித்துவிடும். எனவே தண்ணீர் குடிப்பதே மிகச்சிறந்தது. ஒர்க் அவுட் முடித்ததும் நேராக வீட்டுக்குச் சென்று உடையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனெனில் உடற்பயிற்சியின் போது ஏற்பட்ட வியர்வையால் உடையில் பாக்டீரியாக்கள் மற்றும் பூஞ்சைகளின் தொற்று ஏற்பட்டிருக்கலாம். ஒர்க் அவுட்டின் போது உடுத்திய உடைகளை நீண்ட நேரம் உடுத்தினால் சருமத்தில் நோய் தொற்றுகள் ஏற்படலாம். முக்கியமாக உடற்பயிற்சி செய்து முடித்ததும் சீஸ், பதப்படுத்தப்பட்ட சிக்கன் சேர்க்கப்பட்ட பர்கர் போன்ற உணவுகளை உண்ணக்கூடாது. ஏனெனில் அவற்றில் கொழுப்பு மற்றும் உப்பு அதிக அளவில் நிறைந்துள்ளன. இவை உடல் எடையை அதிகரிப்பதோடு செரிமான மண்டலத்தையும் பாதிக்கும். அடுத்ததாக பிரெட்டில் உள்ள ஸ்டார்ச் வேகமாக சர்க்கரையை மாற்றக்கூடியது. எனவே இதை அதிக அளவில் சாப்பிடாமல் குறைந்த அளவில் சாண்ட்விச்சாக உண்ணலாம். முக்கியமாக வெள்ளை நிற பிரெட் உண்பதை அறவே தவிர்க்க வேண்டும். ஒர்க் அவுட் முடித்ததும் வியர்வை படலம் ஏற்பட்டு பாக்டீரியாவின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். எனவே உடற்பயிற்சிக்கு பிறகு குளித்து விடுவது நல்லது. ஆனால் ஷவரில் குளிப்பது ஏற்றதல்ல. குளிர்ந்த அல்லது வெதுவெதுப்பான நீரில் குளிக்கலாம். juice, மில்க் ஷேக் போன்றவற்றை உடற்பயிற்சிக்கு பின்னர் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். அவற்றில் சர்க்கரை அதிகம் இருப்பதால் அவையும் உடல் எடையை அதிகரிக்க காரணமாகிவிடும். அடுத்ததாக ஆம்லெட்டுக்கு நோ சொல்லுங்கள். உடற்பயிற்சிக்கு பின்னர் முட்டை சாப்பிடுவது நல்லதுதான். முட்டையில் புரோட்டீன் மற்றும் கோலைன் அதிகம் உள்ளது. ஆனால் முட்டையை பொரித்தோ வறுத்தோ சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மாறாக அதை வேக வைத்து உண்ணலாம். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.